இந்த தலைவனும் இந்த தலைவியும் சேர்ந்து மரீனா மாலில் ஓடுற தலைவன் தலைவி மூவிக்கு வந்து போகலான்னு பிளான் பண்ணி போயாச்சு. மூவினா மூவிக்கு மட்டும் கரெக்ட் டைமுக்கு போகணுன்னு இல்லை, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே போனால் இந்த மாதிரி விண்டோ ஷாப்பிங்லாம் பண்ணலாம். ஆளை பொறுத்த மட்டும் நமக்கு விண்டோ ஷாப்பிங் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் விண்டோ ஷாப்பிங்கையும் மீறி சில சமயம் ஏதாவது ஒன்று அமையும். ஆனால் இங்கே நான் வாங்கணும்னு பார்க்கல, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் சாட்சிக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம ஒரு பிளான் வச்சுருந்தா சாட்சியும் ஒரு பிளான் வச்சுருப்பாள்ல, அதனால் டைம் ஜோன் கூட்டிகிட்டு போங்கன்னா சரி கார்டும் இருந்தது, அதில் பேலன்ஸும் இருந்துச்சு. ஸோ டைம் ஜோனுக்கு போனோம். அங்கே 2 தடவை வின் பண்ணா, ஒரு தடவை டிக்கெட்ஸ் எல்லாம் வின் பண்ணா, ஒரு தடவை இந்த சிப்ஸு வின் பண்ணா. அவளுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த சிப்ஸை வந்து உடனே பிச்சு சாப்பிடணுன்னா, ஆனால் தேட்டரில் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. சரி படத்துக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஜோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் படத்துக்கும் டைம் ஆயிடுச்சுல்ல, ஸோ ஏதாவது அதுக்கு முன்னாடி லைட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் அங்கே எதுவும் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேட்டரில் வந்து எங்களுக்கு டோனட் மாதிரி இந்த இது ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வாங்கிட்டு நம்ம மூவிக்கு போயிடலாம், படம் பார்த்துட்டே சாப்பிட்லான்ற ஐடியாவில் தான். படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காமெடி என்டர்டெயின்மெண்ட் மூவி, நல்லா பொழுது போகிறதே தெரியல. எனக்கு விஜய் சேதுபதி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.